வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசும கொடுப்பனவு குறித்து வெளியான தகவல். கிழக்கு மாகாண பாடசாலை விடுமுறை குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. வாகன இறக்குமதி ஜனாதிபதி அனுர வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். நெதன்யாகுவிற்கு விழுந்த பேரடி, பதவியை தூக்கி எறிந்த இஸ்ரேல் அமைச்சர்கள். இனி விரிவான செய்திகள். கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் நாளை வழக்கம் போல் இயங்கும் என கிழக்கு மாகாண ஆளுநர் அறிவித்துள்ளார். இதன்படி கிழக்கு மாகாணத்தில் மூடப்பட்ட அனைத்து பாடசாலைகளை நாளை முதல் மீண்டும் திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நிலவும் மோசமான வானிலை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் இன்று மூட முடிவு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி அனைத்து பாடசாலைகளும் நாளை முதல் மீண்டும் திறக்கப்படும் என்று கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர தெரிவித்துள்ளார். அஸ்வசும இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாளை ஆரம்பமாக உள்ளது. இந்த விடயத்தினை நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இரண்டாம் கட்டத்திற்காக நலம்புரி நன்மைகள் சபை சுமார் எட்டு லட்சம் விண்ணப்பங்களை பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விண்ணப்பங்களில் இருந்து நலத்திட்ட உதவிகளை பெற தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் நோக்கில் வீடு வீடாக சென்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வசும திட்டத்தின் முதல் கட்டத்திற்காக நலம்புரி நன்மைகள் சபை மூன்று தசம் நாலு மில்லியன் விண்ணப்பங்களை பெற்றிருந்தது. குறித்த விண்ணப்பங்களில் சுமார் ஒன்று தசம் எட்டு மில்லியன் பேர் அஸ்வசும நலம்புரி நன்மைகளை பெறுவதற்கு தகுதியானவர்களாக தெரிவு செய்யப்பட்டனர். எனினும் நலம்புரி நன்மைகள் சபை தற்போது ஒன்று தசம் எழுபத்தி இரண்டு மில்லியன் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதிக்கான தடை எதிர்வரும் பிப்ரவரி முதலாம் திகதி முதல் நீக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று உறுதிப்படுத்தினார். தற்போது அரசாங்கத்திற்கு சொந்தமான சொகுசு வாகனங்களை ஏலம் விடுவது குறித்து பேசும்போது ஜனாதிபதி இவ்வாறு கூறினார். இறக்குமதி கட்டுப்பாட்டுகள் நீக்கப்பட்டதை அடுத்து ஆரம்ப காலகட்டத்தில் வாகன விலைகளை ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வாய்ப்புள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். விலைகள் சீரானவுடன் அரச பொது செலவினங்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் அதிகப்படியானவற்றை குறைப்பதற்கும் தொடர்ச்சியான நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக தற்போது அரச வாகன பிரிவில் உள்ள சொகுசு வாகனங்களை ஏலம் விட அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ள சூழலில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நெதன்யாகு அமைச்சரவையில் இருந்து மூன்று அமைச்சர்கள் அடுத்தடுத்து பதவி விலகல் செய்துள்ளனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு போர் தொடங்கியதிலிருந்து அப்போது இஸ்ரேல் நாட்டில் நுழைந்த ஹமாஸ் படை சரமாரியாக தாக்குதலை நடத்தியது. அன்றிலிருந்து மத்திய கிழக்கில் தொடர் தாக்குதல்கள் ஆரம்பமானதுடன் இதுவே இந்த போரின் தொடக்கமாக அமைந்தது. மேலும் அன்றிலிருந்து ஹமாஸ் அமைப்பு மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதலை மேற்கொண்டு சூறையாடியது. இவ்வாறான பின்னணியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இஸ்ரேல் நடத்திய அதிரடி தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் சின்வார் கொல்லப்பட்டார். கட்டிடம் ஒன்றில் பதுங்கியிருந்த சின்வாரை இஸ்ரேல் கொன்றது. இது மட்டுமின்றி ஹமாஸ் படையின் பல மேஜர் தலைவர்களையும் கூட இஸ்ரேல் குறிவைத்து கொன்றது. ஹமாஸ் தலைவர் உட்பட பலரும் கொல்லப்பட்டதால் போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்ற குரல்கள் சர்வதேச ரீதியில் அதிகம் எழுந்தன. இதற்காக இரு தரப்பிற்கும் இடையே எகிப்து, கத்தார், அமெரிக்கா ஆகிய நாடுகள் மத்தியஸ்தானம் செய்து போர் நிறுத்த ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இடாமர் பென் இக்வீர் பதவி விலகல் செய்துள்ளார். மேலும் தற்போது இஸ்ரேலில் அமைந்துள்ள கூட்டணி அரசில் இடாமரின் ஓட்ஸும் யெகீட் அங்கம் வகித்து வந்த நிலையில் அந்த கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இதனால் மேலும் இரு அமைச்சர்களும் பதவி விலகியுள்ளனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.